இன்றைக்கி என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா பெப்பர் மீல் மேக்கர் தான் செய்யலாம். இது செய்யறது ரொம்ப ஈஸி, வாங்க செய்யலாம். மறக்காமல் VANOVIYAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீல் மேக்கரை சுடுதண்ணியில் ஊற வச்சு நல்லா தண்ணி இல்லாமல் புழிஞ்சு எடுத்துக்கணும். கடாயில் எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுத்தது சோம்பு, அடுத்தது பூண்டு வந்து தோல் உரிக்காமல் தட்டி போட்டுக்கோங்க. இஞ்சி கொஞ்சமாக தட்டி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக வெங்காயம், இதெல்லாம் போட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்தது வந்து தக்காளி, இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு கொஞ்சமாக கல்லுப்பு, இதெல்லாம் சேர்த்து வதக்குங்க. அடுத்தது கொஞ்சமாக சோம்புத்தூள், அடுத்தது ஜீரகப்பொடி, கொஞ்சமாக மிளகாய்த்தூள், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் கிண்டிட்டு அடுத்தது கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக கொதித்தா போதும், ரொம்ப அதிகமாக கொதிக்கணும்னு தேவையில்லை. அடுத்தது வந்துட்டு மீல் மேக்கர் சேர்த்துக்கோங்க. இந்த மீல் மேக்கர் சேர்த்துட்டு மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி விடுங்க, ரொம்ப அதிகமாக தேவையில்லை. ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்துட்டு வெது வெதுப்பான தண்ணியில் ஊற வச்சு எடுத்துருக்கோம். அடுத்தது வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்துட்டு மிளகுத்தூள், கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. அடுத்தது கடைசியாக வந்துட்டு நம்ம வந்து கொத்தமல்லி இலையை தூவினிங்கன்னா பெப்பர் மீல் மேக்கர் வந்து ரெடி. இது குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க, செஞ்சு கொடுங்க. Thank you.